வணக்கம் நண்பர்களே, வீட்டு தோட்டங்களில் திராட்சை செடி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னு உங்களுக்காக இந்த வீடியோ. நீங்கள் வளர்க்கக்கூடிய திராட்சை செடியிலிருந்து இது மாதிரியான ஒரு நல்ல தரமான மகசூல் எடுக்கணும்னா அதுக்கு என்னென்ன தேவை, என்ன செய்யணும், அதை பற்றின ஒரு முக்கியமான ஒரு அஞ்சு விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயங்களை கண்டிப்பாக கடைப்பிடிச்சா மட்டும்தான் உங்கள் திராட்சை செடி நல்லாவும் வளரும், நல்லா காய்க்கவும் செய்யும். நீங்கள் ஏற்கனவே திராட்சை செடி வளர்த்து அதிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியும் நல்ல மகசூலும் கிடைக்காம இருந்துச்சுன்னா இதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து நீங்கள் ஏதாவது மாற்றம் செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லி பாருங்கள். அப்படி ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் மாற்றி அமைங்க, உங்கள் செடியை தொடர்ந்து காய்க்க ஆரம்பிக்கும். நான் மகேந்திரன். கடந்த முப்பது வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு திராட்சை விவசாயி. ஒரு திராட்சை செடி வளர்ந்து படர்ந்து நல்ல மகசூலை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பத்தடி நீளம் பத்தடி அகலம் உள்ள இடம் இருந்தாலே போதும். அது சதுரமாகவும் இருக்கலாம், செவ்வகமாகவும் இருக்கலாம், வட்டமாக கூட இருக்கலாம். உங்கள் வீட்டில் எது தோதான இடமா இருக்கோ அந்த இடத்த நீங்கள் தேர்வு பண்ணி அந்த இடத்துல திராட்சை செடியை வந்து வளர்க்கலாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மணி நேரம் சூரிய ஒளி நேரில் படக்கூடிய இடமா இருக்கிறது ரொம்ப நல்லது. திராட்சை செடி வளர்கிறதுக்கும் காய்க்கிறதுக்கும் பந்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா திராட்சை பொறுத்தளவில் பந்தலில் படர்ந்து வளரக்கூடிய ஒரு கொடிவகை பயிர். நீங்கள் இடத்த தேர்வு செய்கிறப்பயவும் பந்தல் போடுறதுக்கு தோதுவான இடத்த தேர்வு செஞ்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. முதல்ல செடியை நடவு பண்ணுவோம், அதை வளரட்டும், அது பிறகு நம்ம பந்தல் போடலாம்னு நினச்சி நீங்கள் திராட்சை வளர்ப்பை ஆரம்பிக்க வேண்டாம். எல்லாத்துக்கும் தோதுவான ஒரு இடத்த ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அது பிறகு நீங்கள் செடியை நடவு பண்ணுங்கள். நீங்கள் தேர்வு பண்ணி வச்சுக்கிட்டு செடி வளர்ந்த பிறகு கூட தாராளமாக பந்தல் அமைப்பை செய்யலாம். ஆனால் பந்தல் அமைக்கிறதுக்கு தோதுவான இடத்துல நீங்கள் செடியை நடவு பண்ணுங்கள். நம்ம திராட்சை செடியிலிருந்து மகசூல் எடுக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி பந்தல் அமைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஒரு தடவை நடவு பண்ணிவிட்டு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வருஷம் அதிலிருந்து ஒரு மகசூல் எடுக்க போகிறோம். அந்த பதினஞ்சு வருஷம் வரைக்குமேவும் நம்மளுக்கு மகசூல் தரமாக சேதாரம் இல்லாமல் கிடைக்கிறதுக்கு உதவக்கூடியதே இந்த பந்தல். ஒரு பதினஞ்சு வருஷம் ஆனாலும் நம்ம திராட்சை செடியை செடின்னு தான் சொல்லுவோம், அது மரம்னு சொல்கிறதில்ல. ஏன்னா மரம் மாதிரி இது காய்க்காது, செடியோட நுனி பகுதியில் தான் காய்க்கும். அந்த காய்ப்பை வந்து தாங்கிறதுக்கு உதவக்கூடியதே பந்தல். நீங்கள் தரையில் நடவு பண்ணி அங்கேயே பந்தல் போடுறதா இருந்தால் அந்த பந்தல் அமைப்பு ஒரு விதமாக அமைக்க வேண்டியிருக்கும். பந்தலோட உயரம் அகலம் எல்லாம் கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். அதே இது நீங்கள் தரையில் நடவு பண்ணி முதல் மாடியில் பந்தல் போடுறதா இருந்தாலும் அந்த பந்தலோட அமைப்பு கொஞ்சம் வித்தியாசப்படும். அதே இது மாடியிலேயோ நீங்கள் ட்ரம்முலேயோ தொட்டிலேயோ செடியை நடவு பண்ணி அங்கேயே பந்தல் போடுறதா இருந்தாலும் அந்த பந்தல் அமைப்பு கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி போட வேண்டியிருக்கும். இப்படி பந்தல் அமைக்கிறது ஒவ்வொன்றுமே ஒரு விதமான அமைப்பில் நீங்கள் அமைச்சா மட்டும்தான் உங்கள் செடியோட ஆயுள், அதாவது பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் உங்கள் செடி குறைவில்லாமல் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் செடியை நடவு பண்ணுறப்ப அதுக்கேற்ற மாதிரி பந்தல் அமைப்பையும் கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். உங்களுக்கு இது சம்மந்தமாக எதுவும் தகவல் தேவை இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பந்தல் அமைப்பை பற்றி மட்டும் தனியாக ஒரு வீடியோ பதிவு போடலாம். பந்தல் மாதிரியேவும் திராட்சை செடியை நடவு பண்ணக்கூடிய அந்த தொட்டி அமைப்பை தேர்வு செய்கிறதுலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் தரையில் நடவு பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றடி நீளம், ஒன்றடி அகலம், ஒன்றடி ஆழம் உள்ள குழியை எடுத்து அந்த குழியை வந்து ஒரு மாதமோ அல்லது ஒரு பதினஞ்சு நாளோ நல்லா ஆற விட்டு நீங்கள் அதில் மண்கலையை நிரப்பி அப்படியே நீங்கள் செடியை நடவு பண்ணலாம். அதே சமயத்தில் நீங்கள் மாடியில் வளர்க்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஐம்பது லிட்ரு பிடிக்கக்கூடிய ட்ரம் அல்லது அதிலிருந்து கொஞ்சம் பெரிய அளவு ட்ரம்மை வந்து பயன்படுத்துங்க. பெரிய அளவில் குரோ பேக் பயன்படுத்துறதுனாலும் தப்பு இல்லை, தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் அந்த குரோ பேக் வந்து எத்தனை வருஷத்துக்கு அந்த செடியோட வேறு மண்டலத்தை பாதுகாக்குன்றதை நீங்கள் உறுதிப்படுத்திக்கிட்டு அதில் வளர்க்க ஆரம்பிங்க. ஏன்னா திராட்சை செடியை பொறுத்தளவில் ஆணி வேறு தொகுப்புகள் கிடையாது, சல்லி வேறு தொகுப்புகள் கிடையாது. அகல வாக்கில் ஒரு ஒன்றடி அகலத்துக்கு போகும், ஆழத்தில் ஒரு ஒன்றடி அகலத்துக்கு வேர்கள் வந்து போகும். செடி வளர வளர வேறு மண்டலமும் அதிகரிக்கும். அதுக்கு தோதான ஒரு தொட்டி அமைப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்தாலே போதும். முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரோஜா செடிகள் வளர்க்குறதுக்காக இருக்கக்கூடிய சின்ன அளவு தொட்டியில் நீங்கள் திராட்சை செடியை வளர்க்க ஆரம்பிக்காதீங்க. திராட்சை செடி முதல்ல நல்லா வளரட்டும், அது பிறகு நம்ம பெரிய தொட்டிக்கு மாற்றிக்கலாம்னு நினச்சி நீங்கள் சின்ன தொட்டியில் வளர்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சின்ன தொட்டியில் வளரக்கூடிய செடிகள் வளர்ச்சியே இருக்காது. அதிகபட்சமாக ஒரு ஒன்றடி ரெண்டு அடிக்கு மேலே செடிகள் வளராது. அப்போ நல்லா வளரக்கூடிய ஒரு செடியை நீங்கள் சின்ன தொட்டியில் வளர்க்க ஆரம்பித்து செடியோட வளர்ச்சியையும் ஆயுளையும் நீங்களே குறைச்சிக்கிறாதீங்க. மண்கலவையை பொறுத்தளவில் எல்லா விதமான மண்ணுலையும் திராட்சை செடி நல்லாவே வளரும், நல்லாவே காய்க்கும். இது செம்மண்ணுதே வேணும், கரிசலுதே வேணும், வண்டல் மண்ணுதே வேணும்னு சொல்லி பெரிய பாகுபாடெல்லாம் வேண்டியதில்லை. உங்கள் வீட்டு தோட்டங்களில் நீங்கள் என்ன மண் பயன்படுத்துகிறீங்களோ அதே மண்ணை தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே அளவு மண் கலவையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கொக்காபிட், மண்புழு உரம், சாதாரண மண், நீங்கள் எந்த கலவையில் கலக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த திராட்சை செடிக்கும் நீங்கள் கலந்துக்கிட்டாலே போதும். ஸ்பெஷலாக இதுக்குன்னு தனியாக ஒரு ரேஷியோலாம் கிடையாது. தரையில் நடவு செய்கிறப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் குழி எடுத்துருந்தீங்க அப்படின்னா செடியை நடவு பண்ண பிறகு குழி முழுக்கவே நீங்கள் தாராளமாக மண்ணை போட்டு முழுசாக மூடிட்டு நீங்கள் எப்பயும் போல் தண்ணி ஊற்றி திராட்சை செடியை வளர்க்கலாம். அதே இது நீங்கள் மாடியில் வளர்க்குறப்ப நீங்கள் ட்ரம்முலேயோ அல்லது தொட்டியில் வளர்க்குறப்ப அந்த தொட்டி நிறையாவும் மண்ணை முழுசாக மண்கலவையை போட்டு மூடிட்டு நீங்கள் செடியை நடவு பண்ண வேண்டாம். ஒரு அரை அடி முக்கால் அடி இடைவெளி இருக்கிற அளவுக்கு மண்கலவையை நிரப்பி நீங்கள் அதில் திராட்சை செடியை நடவு பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்த காலங்களில், அதாவது செடிகள் வளர வளர ஒரு வருஷத்துக்கு மேலே போகிறப்ப நீங்கள் அந்த செடிக்கு தேவையான அளவு இயற்கை உரங்கள் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்கும். மாட்டெரு, ஆட்டெரு இந்த மாதிரி வகைகள் கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கு உங்கள் தொட்டியில் அல்லது ட்ரம்மில் கொஞ்சம் இடம் இருக்கணும். நீங்கள் தரையில் நடவு பண்ணிங்கன்னா இந்த இடம் இருக்கணுன்ற அவசியம் இல்லை.
இப்படி திராட்சை வளர்க்குறதுக்கு அடிப்படையான தேவைகள் எல்லாம் நம்ம தயார் பண்ணாலும் எந்த ரகத்தை தேர்வு செய்யணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கருப்பு பன்னீர் திராட்சை, அதாவது விதைகள் இருக்கக்கூடிய கருப்பு பன்னீர் திராட்சை ரகத்தை தேர்வு செய்யுங்க. இது வளர்க்குறது லேசாக இருக்கும், பராமரிக்கிறதுக்கும் லேசாக இருக்கும். சின்ன சின்ன அடிப்படை விஷயங்கள் தெரிஞ்சாலே போதும். இந்த கருப்பு பன்னீர் திராட்சையை தாராளமாக நம்ம வளர்த்து அதிலிருந்து ஒரு நல்ல மகசூல் எடுக்கலாம். இதோட பழங்களும் சரி விதைகளும் சரி நல்ல மருத்துவ குணம் இருக்கும். தமிழ்நாட்டோட கிளைமேட்டில் தாராளமாக நல்லா வளரக்கூடிய ஒரு ரகம். இந்த மாதிரி விதையில்லாத திராட்சை ரகங்களை நீங்கள் வளர்க்கணும்னு நினைக்க வேண்டாம். அது கிரீன் சீட்லெஸ்ஸாக இருக்கலாம், பிளாக் சீட்லெஸ்ஸாக இருக்கலாம். இந்த ரகங்கள் நம்ம தமிழ்நாடு கிளைமேட்டில் வளராது. அப்படியே வளர்ந்தாலும் ஒரு பெரிய அளவில் காய்ப்பு இருக்காது. காய் நல்ல காய்ப்பு கிடைச்சா கூடவும் பழங்களை நம்ம முழுசாக அறுவடை பண்ண முடியாது. வளர்க்குறது கஷ்டம், பராமரிக்கிறது சாதாரண ஆட்கள் வந்து இதை பராமரிக்க முடியாது. இதில் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. இந்த ரகங்கள் ஏன் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நம்ம தனியாக ஒரு வீடியோ கூட போடலாம். ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் முத முதல்ல தமிழ்நாட்டில் திராட்சை செடி வளர்க்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கருப்பு பன்னீர் திராட்சை ரகத்தை தேர்வு செய்யுங்க. நீங்கள் நர்சரியில் வாங்குறப்ப தாராளமாக கேட்டு வாங்குங்க. இல்லைன்னா தாராளமாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கேட்குற நண்பர்களுக்கு நாங்கள் குரியர் மூலமாகவும் கருப்பு பன்னீர் திராட்சை செடிகளை அனுப்பிச்சி வச்சுட்ருக்கோம். உங்களுக்கு தேவை இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஆறாவதாக இந்த வீடியோவில் சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்குது. உங்களுக்கு திராட்சை வளர்க்கணுன்ற ஆர்வம் மட்டும் இருக்குது, ஆனால் அதை பற்றி எதுவும் தெரியாது, அல்லது திராட்சையை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் அடிப்படை விஷயங்கள் தெரியும், என்னால் வளர்க்க முடியலை, இப்படி எந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்தாலும் தாராளமாக இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் இந்த சேனல் முழுக்கவேவும் வீட்டு தோட்டத்தில் திராட்சை செடி வளர்க்குறது எப்படி, அதை பந்தலில் எப்படி வளர்க்கலாம், எப்படி பராமரிப்பு வேலைகள் செய்யணும், கவாத்து எப்படி பண்ணலாம், உரம் எப்பப்போ போடணும், எந்த மாதிரி நோய்கள் வரும், எந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து நம்ம திராட்சை செடியை காப்பாற்றலாம் அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையுமேவும் தனித்தனி வீடியோவாக தனித்தனி ப்ளேலிஸ்ட்டில் இந்த சேனல் இருக்குது. உங்களுக்கு எப்போ எந்த தகவல் தேவை இருந்தாலும் தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்து உங்கள் திராட்சை செடியை வளர்த்து அதிலிருந்து நல்லா மகசூல் எடுத்துக்கலாம். அல்லது கூடுதல் தகவல் எதுவும் தேவை இருந்தாலோ சந்தேகம் இருந்தாலோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.